ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மார்ச் 29, 30 இந்த ரெண்டு தேதிகளில் முக்கியமான ரெண்டு நிகழ்வு நடக்க போகுதுங்க. மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதே 29ஆம் தேதி மீன ராசியில 6 கிரக சேர்க்கை நடக்க போகுதுங்க. இந்த 6 கிரக சேர்க்கை ஒரு சில ராசிகளுக்கு நல்லது செய்யும், ஒரு சில ராசிகளுக்கு ரொம்பவே கெடுதலான விஷயம். அப்படி இந்த 6 கிரக சேர்க்கை கெடுதல் செய்யக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியன். அவர் பங்குனி மாதம் சிம்ம ராசிக்கு 8ஆம் வீட்டில் மறைவார். அதாவது சிம்ம ராசிக்கு 8ஆம் வீடான மீனத்துல மறைவார். மீனத்துல ஏற்கனவே ராகு, சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களும் இருக்காங்க. 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. அப்போ சனியும் இந்த கூட்டணியோட சேர்ந்துடுறாரு. சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம், அதிக கெடுதல்களை தரக்கூடிய 8வது வீட்டில் சூரியன், சுக்கிரன், சனி, புதன், சந்திரன், ராகு இந்த 6 கிரகங்களும் ஒன்று சேர போறாங்க. ராசி அதிபதி சூரியன் ராகு கூட சேர்றாரு. அன்னைக்கு கிரகணமும் நடக்குது. இதுதான் இந்த ரெண்டாவது முக்கியமான நிகழ்வு. சூரிய கிரகணம் நடக்க போகுதுங்க. பொதுவா சூரிய கிரகணம் நடந்தாலே சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஒரு சில தேவையில்லாத நிகழ்வுகள் அவங்களுக்கு நடக்கும். அது ஏன் அப்படின்னா, அந்த ராசியுடைய அதிபதி கிரகம் பாதிக்கப்படும் போது, ராகு கேதுக்களால பாதிக்கப்படும் போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இந்த நிகழ்வோட சேர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு 4 கிரகங்கள் இருக்கு. இதோடைய பலன் என்ன சார் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்கள் பங்குனி மாதம் முழுக்க எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்கக்கூடாது. உங்களை தேடி வாய்ப்பு பங்குனி மாதம் வந்தா அது எவ்வளவு பெரிய வாய்ப்பா இருந்தாலும் ஒரு மாதம் தள்ளி போடுங்க. சார், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். நிச்சயமா தூற்றிக்கொள்ள வேண்டும் தான். ஆனா காலம் அறிந்து செய்வது அதைவிட முக்கியமான விஷயம். நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம ராசிக்கு கிரக நிலைகள் சரியில்லை அப்படிங்கும்போது அப்போ அமைதியாக இருப்பது தான் சிறந்தது. ரெண்டாவது விஷயம், இந்த கிரகண கூட்டணியில புதன் சேர்றாரு, நீச்சமாகி சேர்றாரு. உங்களுக்கு தன வரவை, பணப்புழக்கத்தை கம்மி பண்ணும், கையில காசு தங்காது. இப்போ நீங்க என்ன பண்ணணும், பங்குனி மாசத்துக்கு முன்னாடி ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி ஒரு சேவிங்ஸை எடுத்து வச்சுக்கணும். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எதிர்பாராத செலவுகள் வரும்போது. அதை விட முக்கியமான விஷயம், கடன் வாங்கக்கூடாது. உங்களுடைய 6ஆம் அதிபதி சனி 8ஆம் வீட்டுக்கு போறாரு, ashtama sani நிலையில. சரிங்களா? கடன் வாங்கக்கூடாது. இது பங்குனி மாசத்துக்கு மட்டும் கிடையாது. அடுத்து ஒரு 2.5 வருஷத்துக்கு 2028 வரைக்கும் நீங்க கடன் வாங்கக்கூடாது சிம்மராசிக்காரங்க. அப்படி கடன் வாங்கியிருந்தா முடிந்த அளவு அதை எவ்வளவு சீக்கிரம் அடைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அடைச்சிருங்க. நான்காவது விஷயம், தேவையில்லாத வீண் செலவுகள் செய்யாதீங்க. இந்த டைம்ல கண்ணில் பார்க்கறதெல்லாம் வாங்கி போடாதீங்க. உங்களுக்கு நிஜமானமே தேவை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு ஒரு பொருளை வாங்குங்க. யாரையும் எளிதில் நம்பி விட வேண்டாம். கிரகணத்துல முக்கியமாக அதுவும் ராகு பிரஸ்த சூரிய கிரகணத்தில் நடக்கிற விஷயம், அந்த கிரகணத்துக்கு முன் பின் 15 நாட்கள் அதிகமாக சிம்ம ராசிக்காரர்கள் யாரையாவது நம்பி ஏமாந்து போவாங்க. அது பணத்தாலேயோ பொருளாலேயோ இல்லை உறவுகளாலேயோ எந்த ஒரு விஷயத்தில் வேணாலும் இருக்கலாம். கேர்ஃபுல்லாக இருங்க. அது உங்கள் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, நெருங்கின உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஒரு மாதத்துக்கு யாரையும் நம்ப வேண்டாம். ராகு அப்படின்னாலே திருடனை குறிக்கக்கூடிய கிரகம், ஏமாற்றுபவரை குறிக்கக்கூடிய கிரகம், தன்னுடைய சொல்படி நடக்காதவர்களை குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. அவர் கூட சூரியன் சேர்ந்து கிரகணம் ஆகும்போது, உங்க ராசி அதிபதி சேர்ந்து கிரகணம் ஆகும்போது நீங்களும் ஏமாற்றப்படுவீர்கள். யாரையும் நம்பி காசு கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி ஒரு விஷயத்துல இறங்காதீங்க, யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து, ஒரு ஷூரிட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அடுத்து தொழில் இடத்துல உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. மேலதிகாரிகளை பத்தி குறை சொல்லாதீங்க அவங்க கிட்ட. அதே மாதிரி உங்ககிட்ட யாராவது வந்து உங்க மேலதிகாரிகளை பத்தி குறை சொன்னாலும் காதுல வாங்காம அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாம போயிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. பங்குனி மாதத்துல ரொம்ப கவனமா இருங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அல்சர், பித்தப்பை கோளாறு, கல்லீரல் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து உங்களோட ஹெல்த்தை நீங்க பார்த்துக்கணும். இந்த 8 விஷயத்துல சிம்ம ராசிக்காரர்கள் பங்குனி மாதம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மற்ற கிரகணம் மாறி இல்லைங்க இந்த கிரகணம். 8வது வீட்டில் 6 கிரகங்கள் சேருது. இன்னொரு ஸ்பெஷலான எச்சரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 29, 30, 31 2025 பங்குனி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாட்கள்ல முடிந்த அளவுக்கு வெளியில போகாதீங்க, வாகனங்கள் ஓட்டாதீங்க, முக்கியமான முடிவுகள் எடுக்காதீங்க, யாரையும் சந்திக்காதீங்க. அப்படியே சந்திச்சாலும் எந்த ஒரு உறுதிமொழியும் கொடுக்காதீங்க. உங்க ரொட்டீன் என்னவோ அதை அப்படியே கேஷுவலா பண்ணிட்டு போங்க. முக்கியமான தவிர்க்க முடியாத விஷயங்கள் ஏதாவது அன்னைக்கு இருக்கு, ஆஃபீஸில் இருக்கு, வேலை இடத்துல இருக்கு அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கங்க. அவாய்ட் பண்ண முடியலன்னா முடிஞ்ச அளவுக்கு லீவாவது போட்டு வீட்டில் இருந்துக்கங்க. சந்திராஷ்டம தினங்கள் ரொம்பவே கவனம். மொத்தமாகவே சிம்ம ராசிக்கு பங்குனி மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இதுக்கு பரிகாரமாக என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, பங்குனி மாதம் முழுவதும் முடிந்த அளவு சிவ வழிபாடு செய்யறது நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு சிவ வழிபாடு செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் திங்கட்கிழமைகளிலும் பங்குனி மாதத்துல. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.